ஜெபம். தவக்காலத்தின் தொடக்க நாளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
நீரே என் புகலிடம், நீரே என் அரண், நீரே என் நம்பிக்கை, என் ஆண்டவரே. நீரே என் புகலிடம், நீரே என் அரண், நீரே என் நம்பிக்கை, என் ஆண்டவரே. உம்மை நான் நம்பி என்றும் வாழ்கிறேன், நீரே என் கதி என்று வாழ்கிறேன். உம்மை நான் நம்பி என்று வாழ்கிறேன், நீரே என் கதி என்று வாழ்கிறேன். நீரே என் புகலிடம், நீரே என் அரண், நீரே என் நம்பிக்கை, என் ஆண்டவரே.
நாள் ஒன்று. இன்றைய தியானம் சாம்பல் புதன் என்றால் என்ன? சாம்பல் புதன் என்பது தவக்காலத்தின் தொடக்க நாள். இது மன மாற்றத்தின் காலம். எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனம். எவருடைய சாவிலும் நான் இன்பம் காண்பதில்லை என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். எனவே மனம் மாறி வாழ்வு பெறுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனதையும் பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். கிபி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முற்காலத்தில் பார்த்தால் சாம்பல் தினமாக இருந்தது. அதன் பின் தான் சாம்பல் புதனாக மாறியது. மேற்கத்திய அவையில்தான் உயிர்ப்புக்கு முன்பாக வரக்கூடிய ஏழாவது புதன்கிழமைதான் சாம்பல் புதன் என்கிறோம். நோன்பு. யோனா மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். யோனா உரத்த குரலில் இன்றும் நாற்பது நாளில் நினிவே அழிக்கப்படும் என்று அறிவித்தார். நினிவே நகர மக்கள் கடவுளின் செய்தியை நம்பி எல்லோரும் நோன்பிருக்க முடிவு செய்தார்கள். பெரியோர் தொடங்கி சிறியோர் அனைவரும் அரசனும் அரியணையை விட்டு இறங்கி அரச உடையை களைத்துவிட்டு சாக்கு உடை உடுத்தி கொண்டு சாம்பல் மீது உட்கார்ந்தான். அரசன் முதல் குழந்தை வரை நோன்பு இருந்தார்கள். பாவத்துக்கு இறந்து முழு இருதயத்தோடு கடவுளுடன் செல்ல வேண்டும் என்பதை நினைப்பூட்டுகிறது.
சாம்பல் என்பது மனிதனே நீ ஒன்றுமில்லை, உன்னை படைத்த கடவுளை நீ எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் என்பதை இந்த சாம்பல் புதனின் அடையாளமாக இருக்கிறது. நோன்பின் காலத்தில் எப்படி நோன்பு இருப்பது? ஒரு சந்தி என்றால் ஒருவேளை உணவு அருந்துவது. சுத்த போசன் என்றால் அசைவு உணவு சாப்பிடாமல் இருப்பது. சாம்பல் புதனின் அடிச்சுவடாக இருக்கிறது. நாம் மனம் மாறி ஆண்டவரின் திருப்பாதத்தில் நாம் மன்றாட்டி ஜெபித்தால் எல்லாம் நடக்கும். ஆண்டவரே உமக்கே மகிமையுண்டாவதாக. ஆமென்.